வணக்கம். இரவு வானிலை அறிக்கை. தற்போது நேரம் பார்த்தீங்கன்னா 9:38 ஆகுது. ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நேற்று முதல் இலங்கையை ஒட்டி அமைந்து வந்தது. தற்போது அது இலங்கைக்கு கிழக்கே சுமார் 70 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. தற்போது புயலாக மாறும் என்று நினைத்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக மாறவில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது இலங்கை கடற்பரப்பு, அதன் நிலப்பரப்பை ஒட்டியே இருப்பதனால் புயலாக மாற முடியவில்லை. வரும் நேரங்களில் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகன்று நாளை காலைக்குள் ஒரு புயலாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயலானது இன்னும் 3 தினங்களுக்கு தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து நாகைக்கும் சென்னைக்கும் இடையே கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மேலும் நகர நகர அனைத்து கடலோர மாவட்டங்களிலுமே ஒரு நல்ல மழை பொழிவு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரவு முதல் தற்போது வரை மழை இல்லை என்றாலும் வரும் மணி நேரங்களில் அதீத மழை பொழிவை கடலோர மாவட்டங்கள் எதிர்கொள்ளக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயலானது வலுவடைந்து கரை கடக்கும் பொழுது வலு குறைந்த புயலாகவே கரை கடக்கும் போல் தெரிகிறது. இதனால் காற்று அச்சம் வேண்டாம், மழையானது அதிக மழை பொழிவை கொடுக்கும் போல் தெரிகிறது. இது சென்னைக்கு 29, 30 தேதிகளில் ஒரு அதீத மழை பொழிவை கொடுத்து அங்கேயும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் போல் தெரிகிறது. தற்போது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களில் ஒரு ரெட் அலர்ட் கொடுத்துள்ளார்கள். அந்த இடங்களில் இரவு முதல் படிப்படியாக மழை தொடங்கி நள்ளிரவு அதிகாலைக்குள் ஒரு நல்ல மழை பொழிவு கொடுக்கும் போல் தெரிகிறது. மழை மேகங்களை பார்த்தபோது திரள் திரளாக உருவாகி கடற்கரை நோக்கி நகர்ந்து வருவதால் இரவு முதல் நல்ல மழை பெய்யும் போல் தெரிகிறது. அதனால் கடலோர மாவட்டங்கள் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த புயலானது நாளை முதல் டெல்டா கரையொட்டி நகர்ந்து புதுச்சேரி கடற்கரை நோக்கி நகரும் போல் தெரிகிறது. இதன் காரணமாக சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையேதான் அதிகபட்சமாக கரை கடக்கும் போல் கணிக்கப்படுகிறது. எனவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர் போன்ற மாவட்டங்கள் 29, 30 தேதிகளில் ஒரு அதீத மழைப்பொழிவை ஏற்படுத்தும் போல் தெரிகிறது. எனவே அங்குள்ள மாவட்ட மக்கள் அனைவரும் அங்கே ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது கரை கடந்து உள் மாவட்டங்கள் வழியே செல்லும் பொழுது உள் மாவட்டங்களிலும் ஒரு கனமழை பொழிவு கிடைக்கும். அதீத மழை பொழிவை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களில் அதீத மழை பொழிவும் உள் மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் ஏற்படுத்தக்கூடும். இது கரை கடந்து உள்ளே சென்றாலும் அரபிக்கடல் சென்று அங்கே ஈரப்பதமான காற்றை கடல் வழியாக ஈர்த்து ஒரு கனமழையை கடலோர மாவட்டங்களுக்கு உள் மாவட்டங்களுக்கு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது செயலிழந்த உடனே அனைத்து மாவட்டங்களுமே காற்று பரவி அனைத்து மாவட்டங்களும் சாரல் தூறல் மிதமான மழை என ஏற்படுத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பார்க்கலாம் வரும் நாட்களில் எந்த அளவுக்கு அந்த புயலானது தமிழக கரைகளை ஒட்டி வந்து மழை கொடுக்கும் என்று. தமிழக கரைக்கு அப்பால் சென்றால் மழையானது குறைந்து காணப்படும். தமிழக கரையை ஒட்டி வந்தால் அதிகமான மழைப்பொழிவு ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. விரிவான வானிலையை காலையில் பார்க்கலாம். தற்போது வரை அது இன்னும் புயலாக மாறவில்லை. காலைக்குள் ஒரு புயலாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாறட்டும், மாறி அது நகர்ந்து வரும் திசையை பொறுத்து மழையின் தீவிரமானது காணப்படும். ஆனால் கடலோர மாவட்டங்களுக்கு, அதாவது டெல்டா முதல் சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை பொழிவை இந்த சுற்றுமழை கொடுக்கும் என்று தெரிகிறது. ஆனால் காற்று அச்சம் வேண்டாம். புயல் வந்து காற்று குறைந்த காற்றாகத்தான் ஒரு தாழ்வு மண்டலம், ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் கரை கடக்கும் போல் தெரிகிறது. உள்ளே சென்றவுடன் செயலிழந்து ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஒரு நல்ல மழை கொடுத்து உள் மாவட்டங்களில் ஒரு நல்ல மழை பொழிவை கொடுத்து செல்லும் போது தெரிகிறது. பார்க்கலாம். காலை விரிவான வானிலைக்கு சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.